திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான தகவல் வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தளவிற்கு 40 தொகுதிகளில் திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றியடைந்தாலும் மக்களவைத் தேர்தல் முடிவடைந்து ஒரு மாதத்திற்குள்ளாகவே 68 நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். சுமார் கள்ளச்சாராயம் குடித்து 68 நபர்கள் உயிரிழந்த நிலையில் தமிழகத்தில் கள்ளக்குறிச்சி சம்பவம் கிட்டத்தட்ட 2 வாரங்களாகவே பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. ஆனால் 7வது முறையாக இன்று சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சியே வெளியேற்றமும் சபாநாயகர் அறிவித்திருக்கிறார். ஒருதலைபட்சமாக சபாநாயகர் அப்பா அவர்கள் செயல்பட்டதாக கூறி கடும் கோபமடைந்த அதிமுகவினர்கள் வழக்கு ஒன்றை தொடர உள்ளதாகவும், இந்த வழக்கு நிச்சயமாக மேல்முறையீடு செய்யப்பட்டாலும் நாங்கள் தொடர்ச்சியாக முறையிடுவோம். மேலும் 68 நபர்கள் உயிரிழப்பை காரணம் காட்டி அவர்கள் பதவி விலக வேண்டும். அரசியல் கட்சி தலைவராக இருந்து கொண்டு இதை இவர்கள் மனித நேயம் மிக்க அரசியலாக பார்க்கிறார்கள் என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியுள்ளார். சிபிஐ துறைக்கு இந்த வழக்கை மாற்ற வேண்டும். கள்ளச்சாராயத்தில் நிச்சயமாக திமுகவின் நிர்வாகிகள் தொடர்பில் இருக்கிறார்கள், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு ஒவ்வொரு செயல்பாடுகளும் அவர்களுக்கு பணத்தை மட்டும்தான் குறிக்கோளாக வைத்து செயல்படுகிறார்களே தவிர மற்றபடி ஒன்றுமே இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று உண்ணாவிரதமும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸ்டாலின் அவர்கள் 10 லட்சம் ரூபாய் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களது குடும்பத்திற்கு கொடுக்கிறார் என்றால் இது கள்ளச்சாராயத்தை ஒழிப்பது போல் தெரிகிறதா அல்லது ஊக்குவிப்பது போல் தெரிகிறதா என்ற கேள்விகளும் எழுப்பப்படுகிறது. மிக மிக மோசமான செயல்பாட்டை தான் ஸ்டாலின் அவர்கள் தனது ஆட்சியில் செயல்படுகிறார். உண்மையிலேயே முதல்வர் என்ற மாண்பே அவர் கெடுத்து விட்டார். ஏனென்றால் இன்று வரை கள்ளக்குறிச்சிக்கு ஸ்டாலின் அவர்கள் செல்லாதது ஏன் என்ற மிகப்பெரிய ஒரு கேள்விகளும் எழுப்பப்படுகிறது. மேலும் 10 லட்சம் ரூபாய் கொடுத்து விட்டால் கள்ளச்சாராயத்தை ஒழித்து விட்டதாக மாறிவிடுமா? இது கள்ளக்குறிச்சியில் மட்டும் நடைபெறவில்லை, ஒட்டுமொத்த தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களிலும் இன்று வரை கள்ளச்சாராயம் விற்கப்பட்டுத்தான் வருகிறது. காவல்துறையினர் கண்ணுக்கு முன்னாகவே கள்ளச்சாராயம் விற்கப்பட்டுத்தான் வருகிறது என்றும் ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியுள்ளார். மேலும் மக்களவையில் தேர்வு செய்யப்பட்ட திமுகவின் எம்பிக்கள் அவர்கள் பதவியேற்கும் பொழுது தமிழ் வாழ்க, உதயநிதி வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, ஆனால் தமிழக மக்கள் ஓட்டு போட்டவர்கள் கள்ளச்சாராயம் குடித்து ஒழிக என்றுதான் இவர்கள் பேசியுள்ளதாக கூறியுள்ளார். இதற்கு மிகப்பெரிய அளவில் எதிர்ப்புகள் ஸ்டாலினுக்கு வரும் என்றும் கூறப்படுகிறது.